சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த அடிப்படை மக்களாட்சி தத்துவத்தை மையப்படுத்தி இன்று நம்முடைய கட்சியின் கொள்கை மற்றும் நிர்வாகிகள் பற்றிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜெயராஜ் பாண்டியன் ஆகிய என் தலைமையிலும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரையாக நிகழ்த்தியிருக்கின்ற பாண்டியராஜ் அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் அனைத்து பாண்டியர் கட்சி, மற்றும் பாலமுருகன் பாண்டியன் அனைத்து பாண்டியர் கட்சியினர் வந்துள்ளனர். மற்றும் இந்த கட்சியின் இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துவதற்காக ஐயா பத்திரிகை ஆசிரியர் கைதை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மக்கள் சிறப்பாக நாங்கள் நல்ல ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டிருக்கின்ற தமிழக தேசியர்களை நிகழ்ச்சி வைத்து வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் புகழ் அறக்கட்டளையை சார்ந்த திருவண்ணாமலையிலிருந்து சரஸ்வதி அம்மாள் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் மக்கள் புகழ் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் ஆர். வேலு அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ மனுகொண்ட நலச்சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் முன்னணி அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திரு எலியாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். மற்றும் ஐயா தமிழாசிரியர் ஏழை மக்கள் கழகம் கட்சி தலைவர் MVM Arjunan MALMB அவர்கள் இருக்கிறார்கள். மற்றும் மகளிர் லதா மற்றும் இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சிக்கு மற்ற அனைவரும் வந்து தன்னுடைய இந்த கலந்தாய்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கட்சிக்காக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
அது கூட்டம் க்ளோஸ் பண்ணுங்க. இதுல என்ன தீர்மானங்கள் எல்லாம்
நம்முடைய கட்சியுடைய அடிப்படை கொள்கை என்பது நாம் அனைவரும் சமம் என்பது அடிப்படை கொள்கையை மையப்படுத்தி சொல்லப்படுகின்றது. கட்சியின் அடிப்படை கொள்கை. இந்த கொள்கை என்பது நம்முடைய இந்தியக்கு நாம் பாரத தேசம் என்கின்றோம், இந்திய தேசம் என்கின்றோம். ஆனால் பல்வேறு சாதிகளாக பல்வேறு மதங்களாக பிரிந்து கிடக்கின்ற சூழ்நிலையில் ஒவ்வொரு மக்களும் தங்களுக்கும் வேறுபாடுகள் நிறைந்தவர்களாக இன்று மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் கடந்த 200-300 ஆண்டுகளாக மட்டும்தான் இன்று நாம் இப்படி பல்வேறு பிரிவினர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மை வரலாற்று ரீதியாக நமக்கு தெரிகிறது. சிந்திக்கும் போது அதற்கு என்னதான் தீர்வு, இந்த மக்களை நாம் ஒருங்கிணைப்பதற்கு எப்படித்தான் ஒருங்கிணைக்க முடியும் என்ற ஒரு கேள்விக்கு நாம் வரும்போது, நம் பண்டைய தேசமாகிய பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்பு நம்முடைய பூர்வீக மக்களாகிய தஞ்சம் வைத்து தன்னம் வளர்த்த நம்முடைய பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில் சாதி என்பதும் கிடையாது, மதம் என்பதும் கிடையாது, இன்றைய மதுவாதிகள் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற உலகை ஆண்ட இந்த பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில், அந்த பாண்டிய மன்னர்கள் ஆண்ட இந்த மண்ணில் இன்று இவ்வளவு குழப்பங்கள். இதையெல்லாம் மாற்றுவதற்கு என்ன வழி என்று நாம் நினைக்கும் போது, நமக்கு அனைவரையும் பண்டையர்களாக பாண்டியர்களாக இணைந்தால் மட்டும்தான் தேசத்தின் எதிர்கால மக்களுக்கு சிறப்பான நல்வாழ்வையும் சிறப்பான நல்லாட்சியும் மக்கள் பாதுகாப்பான ஆட்சியும் அமையும் என்பதற்காகத்தான் இந்த அனைத்து பாண்டியர் கட்சி என்ற கான்செப்டை நாம் எடுத்து நாம் அனைவரும் பாண்டியர்கள், ஏற்றத்தாழ்வு என்பதற்கே இல்லை என்ற கருத்தை மையப்படுத்தி நாம் இதை பதிவு செய்கின்றோம்.
உங்க கூட்டணியாகவோ கூட்டணி இருந்தா இல்லை தனித்து நிற்கிறீங்களா இல்லை என்ன கட்சியா?
கட்சி என்பது நம்முடைய அடிப்படை கொள்கையை நம் மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு விரும்புகின்றோம். கூட்டணி என்பது பெயர் இப்போதைக்கு தேவையில்லாத இருக்கிறது. ஏனென்றால் நம்ம யாருடைய சப்போர்ட்டுக்காக நம்ம வரல, யாருடைய இதுக்காக நம்முடைய எதிர்பார்ப்பும் வரல. அதே சமயத்தில் இன்று நம்முடைய தேசத்தில் மேலிருந்த நம்முடைய ஒன்றிய கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கட்டும், மாநிலத்தில் இருக்கின்ற நம்முடைய ஆட்சியாக இருக்கட்டும், பல்வேறு சமூக அவலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தடுக்க தவறிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உண்மையான மக்களாட்சி அந்த கான்செப்ட் நோக்கி நடைபெற்றக்கூடிய ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதுபோல் தவறுகள் நடக்காது. அதற்கான ஒரு முறையான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைத்து மக்களுடைய ஆசை. அதை சில நடிகர்கள் வந்து அதை கெடுப்பார்கள், கெடுக்கின்றார்கள் நம்பினால் அதை விட முரட்டனம் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் இருக்கும்போது அவர்கள் ஜாலியாக வாழ்க்கையை சினிமாவில் நடத்துவதை விடுத்து மனிதர்களுடைய துன்பமோ ஏழைகளுடைய துன்பமோ தேசத்தில் நடந்திருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளை பற்றியோ அவர்களுக்கு முழுமையாக கவலை இல்லை. நேற்று வரை கவலைப்படாதவர்கள் திடீரென்று இன்று கவலைப்படுவார் என்று சொல்வதும், அவர்களை நம்பி நம்முடைய இளைஞர்கள் செல்வது என்பதும், அன்று எப்படி எம்ஜிஆர் என்ற ஒரு கட்சியை நம்பி திராவிட இயக்கங்கள் வெற்றி பெற்று தமிழக மக்களை இன்று இப்படி அனாதைகளாக்கி இருக்கிறார்களோ, இந்த நிலைதான் தொடர்ந்து ஏற்படுமே தவிர ஒரு நல்ல ஒரு அரசியலும் எதிர்கால நலமையும் நன்மையும் இந்த மக்களுக்கு நிச்சயமாக ஏற்படாது என்பதால் தான் நாம் அனைத்தையும் கடந்து நமக்கான அரசியலை உருவாக்குவோம். இந்த மண்ணின் பூர்வீகங்களாக நம் அனைவருக்குமான ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்பதுதான் அனைத்து பாண்டியர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை.
இன்றைய அரசியல்வாதிகளும் மிகப்பெரிய தவறுகளை செய்த அரசியல்வாதிகள் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார். அமைச்சரவை கூடி நேற்றைய தினத்திலே ஒரு தீர்மானம், ஆக்கிரமிப்பு இடங்களை எல்லாம் எதிர்ப்பீர்கள் என்றால் அவர்களுக்கு பட்டா கொடுத்துவிடுவீர்கள். யார் எதிர்ப்பது? அரசாங்க நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிறார். அரசாங்கம் தான் எதிர்க்க வேண்டும், அரசாங்கம் தான் கட்டி பாதுகாக்க வேண்டும். நான் குடியிருக்கின்ற ஸ்டேட் ரோடு வேளச்சேரி சாலை 10 அடி தான் அகலம் இருக்கு. 20 அடி 25 அடி சாலையை குறுக்காக சாலை இரு பக்கமும் போவதற்கு குறுக்காக போட்டிருக்கிறார்கள். 10 அடி 12 அடி ஒட்டி இருக்கின்ற இடம்லாம் புறம்போக்கு இடம், வீடு இருக்கு, அகலப்படுத்துறதுக்கு இந்த 10 அடியில ஒரு வண்டி வருது அப்படின்னா ஒரு வண்டி போகும்போது இந்த லெஃப்ட் சைடுக்காக கிராசிங்கில் போடுறாங்க, மேலேயே வலது பக்கம் ஓட்டிட்டா பின்னால் வந்து அவசர வண்டி ஆயிடுச்சு, இடது பக்கம் ஓட்டிட்டா நாய் கடிச்சு போட்டு நாய். உண்மையான காட்சி. அரசாங்கத்தால் சாலையை அகலப்படுத்தணும், பொது போக்குவரத்து நிம்மதியாக போகும். வாக்குகளை வாங்குவதற்காகவே திட்டங்கள் அமைக்கிறார். கள ஆய்வு என்று சொல்வார்கள். முதல் கள ஆய்வு மருத்துவம். ஏறக்குறைய 1500 ஏக்கர் பரப்பளவு உள்ள இடம் வீட்டு வசதி வாரியம் கைப்பற்றி அடுக்குமாடி குடியிருப்புகளாக கட்டி அதை ஏழை மக்களுக்கு கொடுப்பதற்காக திட்டம் வகுக்கப்பட்டது. அது பல்வேறு பகுதிகளிலே வாழ்ந்தவர்களிடம் அந்த பகுதிகளை, அந்த இடங்களை வீட்டு வசதி வாரியம் மூலமாக ஏற்பட்டது. அதற்காக கொடுத்து இலவசமாக இப்போ கள ஆய்வு பண்றாங்க. அந்த வீட்டுக்கு பணத்தை வாங்கிக்கின்னு இடம் கொடுத்தவங்க எல்லாம் ஒரு மனு கொடுக்குறாங்க. எங்களுக்கு வீட்டு கட்டல, 5 வருஷமா எதுவும் கட்டல, பணம் தரல, எல்லாம் இலவசமா கொடுக்கணும். இந்த திட்டம் செயல்படுத்துவதற்கான பணங்களை பணம் கொடுத்து அடிக்கிறது. உங்களிடம் வருகின்ற வருமானத்தை முறைப்படி திட்டமாக செய்து அதை மக்களுக்கு சென்றடைகின்ற பொழுது அந்த மக்கள் உண்மையான வளர்ச்சி அடைகிறார். ஆனால் என்ன செய்கிறார்? பணத்தை வசூலித்து மக்களுக்கு ஏழைகளுக்கு கொடுப்பதாக சொல்லி வாக்குகளுக்காக கொடுக்கிறோம். மக்களுக்கு எந்த பணமும் இந்த திட்டத்துக்கு வேண்டும். இன்னொரு தலாதி பணம் சேர்ந்தவர் அந்த இடங்களை அப்படியே அவர்களுக்கே பிரித்து கொடுத்த போது நிர்வாகம் என்ன சொல்லுது? ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டு காலம் அந்த இடத்தை அரசாங்கம் பெறுவதற்காக வீட்டு வசதி வாரியம் பெருமுயற்சிகள் எடுத்து இப்போது சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் முறைப்படி முயற்சி செய்து இடத்தை பெற்றார். 5 ஆண்டு காலம் அரசாங்கம் உத்தியோகம் செய்த பணி அரசாங்கம் கொடுத்து அவர்களுக்கே பிரித்து கொடுத்து ஏக்கர் கணக்கு. அதையே வீடு கட்டியிருந்தா குறைஞ்சது 25,000 பேர் வீடு. 25,000 பேர் என்பது கேள்வி. அவர்கள் யார்? நாமா?
VNS S Jayaraj Pandian அவர்கள் நிறுவும் புது கட்சியான அனைத்து பாண்டியர் கட்சி நிர்வாகிகள் கூட்டம் இப்பொழுது நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைத்து பாண்டியர் கட்சி இந்த பெயரில் ஒரு கட்சி உருவாக வேண்டிய ஒரு அவசியம் என்ன இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில் என்பதை முதலில் தெரிவித்துவிட்டு பின்பு நம் ஆலோசனை கூட்டம். நமது நாட்டில் இன்று பூர்வ குடிகளுக்கு இழைக்கப்படும் அநியாயங்களை தட்டி கேட்க முடியாத நிலையில் நம் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பூர்வகுடிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் போராட்டம் நடத்தவும் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் செய்கிறோம். ஆனால் அதனால் அதற்கான தீர்வு கிடைக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி சாதி பிளவு, மத பிளவு போன்றவற்றை கொண்ட இந்த நாட்டில் இத்தருணத்தில், இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கும் பட்சத்தில் பூர்வகுடிகள் அரசாட்சியை பிடிக்க வேண்டியது ஒரு கட்டாயமாகும். அந்த வகையில் அனைத்து பாண்டியர் கட்சி ஒரு பூர்வகுடிகளின் கட்சியாக உருவெடுக்கிறது. அது உருவெடுக்க வேண்டிய அவசியத்தை நாம் அனைவரும் உணர்வோம். சரி, இது பூர்வகுடிகளின் கட்சி என்கிறோம். அப்படி இது பூர்வகுடிகளின் கட்சி என்றால் ஏன் இந்த கட்சியின் பெயர் பூர்வகுடிகள் கட்சி அல்லது வேற ஏதோ ஒரு பெயர் சூட்டாமல் பாண்டியன் என்ற பெயரை சூட்டுகிறார்?